இந்த ஆட்சியில செவிலியர்கள் போராடினதை பார்த்தோம், ஆசிரியர்கள் போராடியதை பார்த்தோம், போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடியதை பார்த்தோம், கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியினர் சிலரும் சில கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடியதெல்லாம் பார்த்தோம். செய்தி என்னன்னா சார், இப்போ 1லிருந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களும் ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. தூத்துகுடி மாவட்டம் கீழமங்கலம் அந்த பகுதியை ஊராட்சி, அது ஒரு ஊராட்சி, அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய நடுநிலை பள்ளியில பள்ளி மாணவர்களுக்கு, அது ஒன்றிய நடுநிலை பள்ளி, அது பள்ளி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த சத்துணவில் மதிய உணவில் வந்து சரியான உணவு வழங்குவதில்லை, அழுகிய முட்டைகளை கொடுக்குறாங்க. அந்த சாதத்துல வந்து புழு மிதப்பதாக அந்த மாணவர்கள் வந்து கதறி அந்த சமையல் ஆசிரியையை கேட்டிருக்காங்க. சமையல் ஆசிரியை வந்து பிடி கொடுத்து பேசலை. மாணவர்கள் அவ்வளோ சொகுசாக இருந்தால் நீங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வாங்க, மாணவர்களுக்கு ஆதரவாக வாங்க, வந்த ஆசிரியைகளையுமே அவங்க இதிலெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கண்டித்து விட்டுருக்காங்க. இந்த சிறிய மாணவர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. பெற்றோர் ஆசிரியர் கழகம் அவர்களுடைய பெற்றோர்கள்லாம் சேர்ந்து ஒரு அந்த பகுதியே ஒரு ரணகலமாக இருக்கு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அந்த கீழமங்கலம் இல்லையா, அந்த ஊரின் பெயர் தூத்துக்குடி மாவட்டம். பாலிமர் தொலைக்காட்சியில் அந்த வீடியோ வந்திருக்கிறது, நீங்கள் அமைச்சிருந்தீங்க, பார்த்தேன். அந்த மாணவிகளுடைய முகமெல்லாம் பிளர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய குரல் அழுக்குரல். சாதாரண சின்ன குழந்தைங்க இல்லையா, என்ன சொல்லலாம்னா இந்த மாதிரி சொல்லி கொடுத்து பேச வைக்கலாம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியும். என்ன நடக்குது இல்லையா அந்த மாதிரி. ஆனால் அது அந்த வீடியோ பார்க்கும்போதே கண்ணில் எனக்கு தண்ணி வந்துடுச்சு. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் சாதாரண நீங்கள் சாப்பிடும்போது உங்களை ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனசை ஆழ போய் பாதிக்கும். உதாரணமாக சாப்பிட நான் வீட்டுக்கு கூப்பிட்றேன், அந்த சமயத்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன பண்ணுவாங்கல்லாம், சாப்பாடே வேணாம் அப்படி சொல்லி எழுந்திரிச்சு போயிடுவாங்க.
எந்திரிச்சிடுவாங்க.
இதான் நம்ம மனுஷ சுபாவம் இல்லையா? அப்போ ஒரு சின்ன குழந்தைய சாப்பிடும்போது உங்கள் வீட்டிலேருந்து நான் நீ சோறு கொண்டு வந்து சாப்பிடு, இங்கே அப்படிதான் இருக்கும் என்று சொன்னால் திமிர்த்தனமான பேச்சு இல்லை. அந்த குழந்தை பேசாமல் வாங்கிட்டு போயாது. திருப்பியும் வந்து ஒரு ரெண்டாவது வச்சு வரும்போது அதே மோசமான சோறு என்ன தட்டு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ என்ன வீட்டில் சாப்பாடு கொண்டு வரலையா என்று கேட்டால் அது திமிரின் உச்சக்கட்டம்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தை எவ்வளோ வேதனை போட்டிருக்கும், எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும். இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து கீழமங்கலம் தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் நடந்த ஒரு சம்பவமாக நான் பார்க்கல. ஏன்னா இப்போ நீங்கள் சாப்பாடு பற்றி தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. சாப்பாட்டில் ஒரு பழமொழி இருக்குது, என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
ஒரு சோறு பதம்.
இப்போ பானை முழுக்க சோறு வந்திருக்காங்கிறது ஒரே ஒரு சோறு எடுத்து பார்த்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே அதே போல தமிழகம் முழுக்க உள்ள எல்லா சத்துணவு கூடங்களிலும் எப்படிப்பட்ட நிலை என்பது இருக்கின்றது என்பதற்கு இந்த கீழமங்கலம் என்கின்ற ஒரு சோறு போதுமானது. ஏதோ எல்லா இடத்துலையும் இருக்கு. செய்தி பாலிமர் டிவி மூலம் வரல, மற்ற செய்தி மூலம் வரல.
சூழ்நிலை இதுதான் இருக்கிறது. சமீபத்தில் பாருங்கள், கோயம்புத்தூரில் இதே போல் ஒரு பிரச்சனை வந்து உதயநிதி ஒரே நாள் நைட்டில் போய் எல்லாம் சரி பண்ணார். அதெல்லாம் ஊடகங்களில் வந்து அது பெருசாக உதயநிதியை ஃபோக்கஸ் பண்ணி போட்டாங்களே தவிர என்ன பிரச்சனை அதை பற்றி யாரும் போடல. இதே போல் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நாமளே ஸ்ரீ டிவியில் பேசணும். ஒரு பள்ளிக்கூடத்துடைய குடிநீர் வழங்கக்கூடிய தொட்டியில் கழிவு நீர் மாதிரி ஏதோ ஒரு வாசனை வருகிறது. உடனே எல்லாம் கேள்வி கேட்ட உடனே என்ன சொல்லிட்டாங்க, காக்கா வந்து ஏதோ உச்சா போயிடுச்சு அப்படின்னு அந்த வருவாய் அதிகாரிகளே இதுக்கு பதில் சொல்கிறாங்க. அப்புறம் உடனே வந்து எல்லாம் அது என்னன்னு பார்க்கறதுக்குள்ளார அதெல்லாம் இடித்து முடிச்சது ஒன்றுமே இல்லாமல் அதை நிர்மூலமாக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு மாணவர்கள் நிலைமையில அக்கறை இந்த அரசுக்கு இருக்கின்றதை நாம் புரிஞ்சுக்கணும். மதிய உணவு திட்டம் என்பது என்னன்னா, இப்போ பல வீடுகளில் இன்னைக்கு கூட கிராமத்தில் இந்த சூழ்நிலை இருக்குது. மதிய உணவு உங்களுக்கு எடுத்து காலையில் வேலைக்கு போவாங்க, காலையில் வந்து டிஃபன் பாக்ஸு அந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து கட்டி தரக்கூடிய வசதி இருக்காது, அல்லது அது கூட காசு கூட இருக்காது. இன்னும் பல இடங்கள்ல மதியம் சோறு போடுறாங்கிறதுக்காகவே ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய நிலையிலையும் பல இடங்கள்ல இருக்காங்க. இதுதான் சூழ்நிலை. இதை பார்த்து தான் இந்த மதிய உணவு திட்டமே கொண்டு வரப்பட்டது. அப்போ அந்த மதிய உணவுக்காக வரக்கூடிய குழந்தைகளை இப்படி கேவலமாக பேசினால் அவங்க மனசு அவங்க எவ்வளோ பாடுபடுது முதல்ல பார்க்கணும். அப்புறம் அவங்க வந்து தரமற்ற உணவுகள். இப்போ வந்து உங்களை மட்டமான அரிசி போடுறீங்கன்னு வச்சுக்கலாமே, அப்போ என்ன சொல்லலாம், ஃபண்டு அலோகேஷன் கம்மி, அப்போ இருக்கிறதுலையே கம்மியான லோ பட்ஜெட்டை கொண்டு வந்து போடுவாங்கன்னு சொல்லலாம். இப்போ ஹோட்டலில் கூட பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஹோட்டலில் காய்கறி கடை பண்ணி வச்சுக்கோங்களேன், இந்த மிஞ்சி போன கேரட்டெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருப்பாங்க. என்ன சார்னு கேட்டால், உங்களுக்கு இல்லை சார் அது ஹோட்டலுக்கு அப்படிம்பாங்க. பாதி விலைக்கு கொடுப்பாங்க மறுநாள் காலையில். அப்போ ஹோட்டலில் கொஞ்சம் காரம் சேர்த்து தூக்கலாக போட்டால் ஒன்றும் தெரியாது, அது செகண்ட் குவாலிட்டி. இப்போ இந்த சத்துணவுக்கெல்லாம் என்ன தேர்ட் குவாலிட்டி போகுமான்னு தெரியாது. அப்போ இந்த ஃபண்ட் அலோகேஷன் ஒரு பக்கம் வந்து குறைவு, முதல் ஒரு நடக்கக்கூடிய ஒரு கோளாறு. ரெண்டாவது, இந்த மாதிரி வந்து ஊழல் நடக்கின்றது என்பது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஊழலை பொறுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, it percolates down. மேலே உள்ள வந்து கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடிகளை சுருட்டினால் அதற்கு கீழே உள்ளவன் என்ன பண்ணுவான், நம்ம நூற்றுக்கணக்கான கோடி சுருட்டலான்னு அடுத்த உள்ள நினைப்பான். அப்புறம் சில கோடிகள் சுருட்டலாம், அதுக்குள்ள கீழே உள்ள லெவலில் நினைப்பான். அப்புறம் அடுத்த லெவல் லட்சங்கள்ல வரும். அப்போ கடைசி லெவலில் பார்த்தா ஆயிரங்கள்ல. ஏன் அவன் என்ன யோகியமா? அப்ப இந்த மனப்பான்மை, ஊழல் செய்யலாம் என்கின்ற மனப்பான்மை எப்படி வருகிறது? மேலிருந்து கீழே வருகிறது. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஊழல் உள்ள ஒரு அரசாங்கம் நடக்குமேயானால், இப்ப நான் என்ன ஒரு 1000 ரூபாய் தப்பு பண்ணியிருக்கேன், நீ என்ன பெரிய யோக்கியமா அப்படின்னு கேட்டுருவாங்கல்ல. ஏன்னா மேல உள்ளாலும் கரை கை சுத்தம் இல்லையே, கரைப்படி இந்த கைகளாச்சு. அப்ப அவங்க கேட்க மாட்டான். இப்ப இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல் மேல உள்ள அதிகாரிகளுக்கு தெரியாம இருக்குமா? பாலிமர் டிவில வந்து வீடியோ எடுத்து போட்டு நாம பேசின பிறகுதான் அப்புறம் ஆசிரியர் கூட்டம் நடந்து அது பிறகுதான் அங்க உள்ள கல்வி அதிகாரிகளுக்கு தெரியுமா?
தெரிஞ்சிருக்கும் இல்லையா? தெரிந்திருந்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் அப்படிப்பட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை தெளிவாக நம்ம சொல்லணும். ஆகவே இந்த ஆட்சி, எந்த விடியல் ஆட்சி, இது பற்றி பலமுறை நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அந்த மாணவர்கள், அந்த மாணவிகளுடைய குமுறல், அதை ஒரு முறை கேட்ட பிறகு இன்னும் அந்த காதில் ஒலித்து கொண்டிருக்க கண் கலங்கெடுத்து. ஏழை குழந்தைங்க, அப்பாவி குழந்தைங்க பாவம், அந்த குழந்தைகளுடைய கண்ணீர் வலிமையானது. அந்த கண்ணீருக்குரிய விலையை நீங்கள் கொடுத்தே தீர வேண்டும், யாராக இருந்தாலும் சரி என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.